சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா.
நாட்டு குதிரையில் பெண் குதிரை அப்ளக்கு சென்னையில் இருக்குது, விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். என்னுடைய வீடியோ பார்த்து தருமபுரி மாவட்டம் அரூர் அண்ணன் ராஜி அண்ணன், மோகன் அண்ணன் ரெண்டு பேருமே அந்த குதிரையை வேணும் வாங்கி கொடுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கள கூட்டிக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டே போயிட்டேன். அவங்களுக்கு குதிரை வந்து பிடிச்சி போயிடுச்சு. வண்டி எடுத்துகிட்டே போய் குதிரை விலை பேசி சென்னையில் இருக்கிற தம்பிக்கிட்டேருந்து அவங்களுக்கு விலைக்கு வாங்கி கொடுத்துட்டேன். குதிரை நல்ல உயரத்தில், அதாவது நாற்பத்தி நாற்பத்தி எட்டு இன்ச்சு இருக்குது. கை கால் சுத்தம், ஒம்பது சுழி சுத்தம், ரெண்டு பல்லு தான். குதிரை நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் இளப்பாக இருக்குது. பாவம் குதிரை வச்சிருந்த தம்பியால் சரியாக பராமரிக்க முடியல. அது இல்லாமல் சென்னையில் பெண் குதிரை ஒன்று இருக்குதுன்னா ஆண் குதிரைங்க அஞ்சாறு குதிரைங்க அங்கே தொல்லை பண்ணுதுங்க. ஆண் குதிரைங்க நிறைய அவங்க க அப்படியே கழட்டி விட்டுறாங்க மேய்ச்சலுக்கு. அது பெண் குதிரை இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப தொல்லை பண்ணுறதுனால அவரால் பார்த்துக்க முடியல. அதை நான் கண்ணால் பார்த்தேன். அவர் இந்த குதிரைக்காக வேலியெல்லாம் போட்டு நல்லா பாதுகாப்பெல்லாம் பண்ணி வச்சுருந்தார். அந்த வேலியும் உடச்சிட்டு போய் அந்த குதிரையை பிரச்சனை பண்ணுது. மிரட்டினாக்கா அது அவரே க கடிக்க உதைக்க வருது அந்த ஆண் குதிரைங்க. அவரால் முடியாதனால தான் இதை நம்ம பாதுகாத்துட்டு இருக்க முடியாது. ஆனால் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின குதிரை, அவருக்கு பிடிச்சி போன குதிரை. இப்போது தருமபுரி மாவட்டம் அரூருக்கு விற்றாச்சு. நேற்றே குதிரை வந்து இறங்கிருச்சு.